உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு வரவேற்கிறோம். இன்றைய முதல் வாசகம் யோனா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது அதிகாரம் ஒன்னிலிருந்து பத்து வரை உள்ள இறை வார்த்தைகள். கடவுள் ஒரு மாற்றத்தை, ஒரு சமூக மாற்றத்தை எப்படி கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சிந்திக்கிறோம். ஆங்கிலத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, இறைவனுடைய இரக்கத்தை குறித்து சொல்லுகிற போது, God never sees us with his eyes, but he sees with his heart. கடவுள் தம் கண்களை கொண்டு நம்மை பார்ப்பதில்லை, மாறாக இதயத்தை கொண்டு நம்மை பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதயத்தை கொண்டு பார்க்கிறார்னா, கண்களை கொண்டு பார்த்தால் யாரும் தப்ப முடியாது. Nobody is perfect. Nobody is perfect. அப்ப அவர் இதயத்தை கொண்டு பேரன்பால் இரக்கத்தால் நிறைக்கப்பட்டிருக்கிற அந்த இதயத்தை கொண்டு பார்க்கிறதால நம்ம வாழ்க்கை புது படைப்பாய் மாறுகிறது. எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இறைவன் விரும்புகிறாரு? இன்னைக்கு முதல் வாசகத்துல யோனாவை கொண்டு நினிவேல இறைவன் கொண்டு வருகிற ஒரு எழுப்புதலை குறித்து நாம் வாசிக்கிறோம். ரெண்டு விதமான காரியம் இருக்கு. Either you can listen or you can turn deaf ear. தாராளமா ஒண்ணு நீ செவி கொடுக்கலாம், அல்லது அசட்டை செஞ்சுட்டு நீ போலாம். ரெண்டு காரியங்களை நம்ம செய்யலாம். இந்த சாத்தான் பாருங்க, இந்த தவ காலத்துல நமக்கு சொல்ற முக்கியமான செய்தி, இன்னும் நேரம் நிறைய இருக்கு, பெண்ண அவசரம், பெண்ண குடிமுழுகி போச்சு. அவன் கேட்கிற கேள்வி இதுதான். அப்ப நம்ம என்ன நினைப்போம்? இன்னும் டைம் நிறைய இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி வேணா இருக்கலாம், கடைசியில பாத்துக்குவோம், கடைசியில பாத்துக்குவோம். இல்ல, யோனா கொடுத்த செய்தி துணிவோடு அங்க சொல்றார், துணிவோடு சொல்றார். தனிப்பட்ட மாற்றம் தேவை. அந்த தனிப்பட்ட மாற்றம் அடுத்த நிலையில குடும்ப மாற்றமா இருக்கணும். அந்த குடும்ப மாற்றம் அந்த தேசம் முழுவதுமாய் எழுப்பப்பட வேண்டும் என்கிற ஒரு உன்னத காரியம் அங்கு நடக்கிறது. நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். Humble beginning leads to drastic change. ஒரு பெரிய மாற்றம். மூணு அடையாளத்தை இன்னைக்கு நம்ம வாசகத்துல வாசிக்க கேட்கிறோம். முதலாவதாக அப்படின்னு பார்க்கிறப்ப, மனிதர்களும் விலங்குகளும் சாக்கு உடைகளை உடுத்தி கொண்டார்கள். எதனுடைய வெளிப்பாடு? நாங்க தப்பு செஞ்சுட்டோம், நாங்க மோசமா இருந்துட்டோம், உங்களோட பார்வையில் அருவருக்கத்தக்க அசிங்கமான காரியங்களை செஞ்சுட்டோம் ஆண்டவரே, நாங்க அதற்கான வருத்தத்தை தெரிவிக்கிறோம்னு சொல்லி சாக்கு உடைகளை அவர்கள் மட்டும் அணியவில்லை, விலங்குகளுக்கும் அணிவித்து அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். ரெண்டாவது அரசர் சொல்ற அருமையான காரியம் பாருங்க, ஒவ்வொருவரும் தம் தீய வழிகளை விட்டு விட வேண்டும். அதுதான் மாற்றத்தினுடைய முதல் படி, முன்னேற்றத்தினுடைய ஆசீர்வாதத்தினுடைய முதல் படி, தீமைகளை விட்டு விலக வேண்டும். அப்ப அதை எப்படி காட்டுறது அப்படிங்கிறப்ப மூணாவதுல உண்ணவோ தண்ணீர் அருந்தவோ கூடாது அப்படின்னு சொல்லி அரசர் தன்னோட மாற்றம் முழுவதையும் காட்ட பணிக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த தவக்காலத்துல நம்ம காவி உடைகளை அணிந்து கொள்கிறோம், ஜபமாலைகள் அணிந்து கொள்கிறோம், நல்லது, ஜெபிக்கிறோம், நல்லது. ஆனா என்னுடைய உடை அல்ல, உள்ளத்தை நான் மாற்றம் கொண்டு வருவதற்குரிய முயற்சிகளை செய்கிறேனா? ரெண்டாவது, தீய வழிகளை விட்டொழிப்பதற்கான முயற்சிகளை செய்கிறேனா? மூன்றாவது, எந்த அளவு நோன்பு ஒரு சந்தி அப்படின்னு என்னை பண்படுத்த பக்குவப்படுத்த தயாராக இருக்கிறேன். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சிறப்பாக உணர்ந்து கொள்ளணும். ஜான் மரியவியானி ரொம்ப அழகா சொல்றாரு, முழந்தாள் படியிட்டு கண்ணீரோடு ஏறெடுக்கிற ஜெபம் இறைவனுடைய திட்டத்தையும் மாற்ற வல்லது. இறைவனுடைய திட்டம் இதுதான், இறைவனுடைய திருவுளம் இவ்வளவுதான், இப்படிதான் அப்படின்னு இருக்கிறப்ப அதை மாற்றக்கூடிய வல்லமை எதுக்கு இருக்கு அப்படின்னா, முழந்தாள் படியிட்டு கண்ணீரோடு மொத்த வருத்தத்தோடு ஏறெடுக்கக்கூடிய ஜெபம் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க. இந்த தவக்காலம் பெரிய ஆசீர்வாதத்தின் காலம். உணர்வோம், உடைகளில் உள்ளத்தில் இன்னும் விசேஷமாய் தீய வழிகளிலிருந்து மாற்றத்தை காட்டி பரிசுத்தமாய் மாற முயற்சி எடுப்போம். காலங்களை கடந்து கண்ணின்மணி போல நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம்முடைய இரக்கமும் பேரன்பும் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்தை புதுப்பிக்கட்டும், பரிசுத்தமாக்கட்டும். உமக்கு ஏற்புடையபடி வாழ்வதற்குரிய, மாறுவதற்குரிய, வளர்வதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கட்டும். உம் திரு சமூகத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். அந்த அரசர் இதோ தன் மக்களிடத்திலே வேண்டுகோள் விடுத்தது போல, மனிதர்களும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி தங்கள் வருத்தத்தை காட்டியது போல, தீய வழிகளை விட்டொழித்தது போல, உண்ணாமல் நீர் அருந்தாமல் இருந்தது போல, எங்களையே நாங்கள் வருத்தி உமக்கு பிரியமாய் உமக்கு பிரமாணிக்கமாய் இருக்க வல்லமையாய் நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.